நான் உன்னை பார்த்து திரும்பி கேட்கிறேன், எல்லாம் ஊழல் இதெல்லாம் பேசுற இல்ல. நான் விவசாயி, எனக்கு தெரியும். எங்க ஊர்ல என்ன பண்ணையாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கு விவசாயத்துல எந்த வருமானமும் இல்லாம 20,000 ரூபாய் வாடகைக்கு வீட்டுல இருக்க அந்த வாடகை கட்டுவதற்கே நான் தடுமாறுறேன். எங்க அப்பா எனக்கு வச்ச சொத்தை விட உங்க ஆய அப்பா உனக்கு வச்ச சொத்து கம்மி. நீ மெட்ராஸ்ல இருக்க வீட்டுக்கு வாடகை எவ்வளவு கட்டுற? லட்சக்கணக்கில் கட்டுற மாதத்துல. இந்த பணம் எங்கிருந்து வருது? யோக்கியமான வழியில வருதா?
வா, அவர் வீட்டுல நீ வாட்ச்மேன் ஆயிரு, ஒரு அண்ணாமலை வீட்டுல டாய்லெட் கழுவ வா, அப்ப நீ தெரிஞ்சுக்கலாம் அவர் எப்படி கொடுக்குறாருன்னு. அண்ணாமலை என்ன சாதாரண இவன் திருச்சியில பொறுக்கி தின்ட்டு பொம்பளை பொறுக்கி பண்ணிட்டு இருந்தவரா? அவர் படிச்சாரு, பட்டம் வாங்கினாரு, பதவிக்கு போனாரு, பதவியை ரிசைன் பண்ணாரு, திரும்பி வந்தாரு. அவருக்கு நண்பர்கள் ஜாஸ்தி. அவர் இங்க கொட்டிவாக்கத்துல தங்கியிருக்கிறவர் அவர் சொந்த நண்பரோட வீடு அது. அந்த நண்பரும் எனக்கு தெரியும். அவரு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் ஆட்டம் கட்டி போட்டிருக்காரு. அண்ணாமலை மாநில தலைவர் வந்து என் வீட்டுல நீ தங்கிக்கன்னு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அது நட்பு. உனக்கு அப்படிப்பட்ட நட்பு இல்லை. நீ கேவலம் பிடிச்சவன், நீ வெக்கம் கட்ட பையன், அதனால உன்னை யாரும் நம்ப மாட்டான், உன் கட்சி உன்னை நம்பாது. இவர் என்ன சொல்றாரு, இந்த congress கட்சியில வந்து அவர் இப்படி இருந்தாரு, இவர் இப்படி இருந்தாரு, யோக்கியமா இருந்தோம், நல்லவனா, அதெல்லாம் நாங்க ஒத்துக்கிறோம். காமராஜரை விட மிகச்சிறந்த ஆளுமை மிக்க நேர்மையான தலைவன் இந்த உலகத்திலே கிடையாது. ஆனா அந்த காமராஜர் கள்ளுக்கடையை கொண்டு வர மாட்டேன்னு சொன்னார், சாராய கடையை கொண்டு வர மாட்டேன்னு சொன்னாரு. அப்படி நான் ஆட்சி நடத்துறதுக்கு நான் பிச்சை எடுத்துட்டு போயிடுவேன்ட்டார். அப்படிதான் எனக்கு இந்த அரசாங்கத்துக்கு காசு வரும்னா இந்த அரசாங்கத்துக்கு நடத்த நான் மக்கள்கிட்ட பிச்சை எடுத்து அரசாங்கத்தை நடத்துவேன்னாரு. இந்த ஆட்சியை ஒருத்தன் காமராஜர் ஆட்சியோட ஒப்பிட்டு காமராஜரை கேவலப்படுத்தினானே, அதை கேள்வி கேட்க இந்த திருச்சி வேலுச்சாமிக்கு அருகதை இருந்துச்சா, யோகிதை இருந்துச்சா? நீ congress நீனு? காமராஜர் ஆட்சியையும் mkstalin ஆட்சியும் ஒண்ணுன்னு EVK இளங்கோவன் சொல்றான். இளங்கோவன் வந்து கண்டிக்கிறதுக்கு துப்பு இருந்தா அந்த வேலுச்சாமிக்கு.
ஒழுக்கமானவர்கள், தேசபக்தர்கள் பேசுற. எனக்கு கல்யாணம் ஆகி 47 வருஷம் ஆகுது. 47 வருஷமா என் பொண்டாட்டி கூட ஒழுங்கா குடும்பம் நடத்துறேன். ஆனா நாங்கெல்லாம் ஒழுக்கம் இல்லையா? கட்ட பொண்டாட்டிய தெருவுல விட்டு ஊரு மேயறவன் தான் உனக்கு தலைவன். நீ எல்லாம் வந்து எங்களுக்கு உபதேசம் பண்றியா?
rahulgandhi நரேந்திர மோடி வந்து பப்புன்னு சொல்றாரு, பொண்டாட்டியோட சேர்ந்து வாழ முடியாத கைவிட்டுட்டு போனவர் வந்து பப்புன்னு சொல்றாருலாம் பேசுறான். வேலுச்சாமி பையன் பேசுறான். இல்லையா, உனக்கு நரேந்திர மோடி பத்தி பேச உனக்கு யோக்கியதை இருக்கா? நரேந்திர மோடியை காலில் ஒட்டிட்டு இருக்க, செருப்புல ஒட்டிட்டு இருக்க தூசுக்கு நீ சமமானவனா? நீ அறியாத வயசுல அவங்க பெற்றோர்களும் அந்த உறவினர்களும் சேர்ந்து அவருக்கு ஒரு திருமணத்தை பண்ணி வச்சுறாங்க. அந்த திருமண பந்தத்தில் நாட்டம் இல்லாத திரு நரேந்திர மோடி அவர்கள் ஆன்மீக ரீதியாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு ஆன்மீக பயணத்தை மேற்கொள்றார். கல்கட்டாவில் இருக்கிற ராமகிருஷ்ணா மட்டுக்கு போய் ராமகிருஷ்ணா மட்டுல உள்ள தலைமை துறவிக்கிட்ட போய் எனக்கு தீட்சை கொடுங்க, நான் துறவி ஆகணுங்கிறார். 3 முறை கேட்கிறார். 3 முறை அவர் நிராகரிச்சு, நீ இதற்காக படைக்கப்பட்டவன் இல்ல, உனக்கு படைக்கப்பட்டது வேற, உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலை வேற, இறைவனால நீ நாட்டுக்காக வேலை செய்ய போன்னு திருப்பி அனுப்புறாங்க. திரும்ப தேடி RSSல சேர்ந்து நாட்டுக்காக இஞ்சி போய் இஞ்சா தேசம் முழுவதும் நடந்த மிகப்பெரிய தலைவன் நரேந்திர மோடி. உங்க திராவிட கட்சிக்காரனாகட்டும் இல்ல பழைய காங்கிரஸ்காரனா இருந்தா 3 பொண்டாட்டி வப்பாட்டி, வப்பாட்டிக்கு பிறகு கருணாநிதி சொல்வார் இணைவி துணைவி மனைவி. மனைவிக்கு ரெண்டாவது பதம் கொடுத்து ரெண்டாவது மனைவி யாருன்னா அவர் பேர் துணைவி. அதே போல திருமணம் தாண்டிய உறவுகளை பேசக்கூடியவனோட உறவுல இருக்கார் இந்த வேலுச்சாமி. அப்படிலாம் இல்லையே.
அது அவங்களோட பர்சனல் வாழ்க்கைன்னு எடுத்துருக்கலாம் இல்லையா? இது அரசியல் வாழ்க்கை வேற இல்லையா?
நீ ஏன் என் தலைவனோட பர்சனல் வாழ்க்கையை எடுக்கிற? என் தலைவன் நரேந்திர மோடியோட பர்சனல் வாழ்க்கையை எடுத்தா நான் உன் பர்சனல் வாழ்க்கை, உன் கூட இருக்கிற பர்சனல் வாழ்க்கை, உன் கூட்டணி கட்சி பர்சனல் வாழ்க்கை நான் எடுக்க தானே செய்வேன்.
எங்க கட்சியில அவர் காந்தியவாதின்னு சொல்லிட்டாராம் selvaperunthagai. அதை கேலி பண்றியா? எங்க கட்சியில காந்தி மட்டும் இல்லடா, netaji இருந்தார். அதை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நாங்க தயார் தான். உன்ன மாதிரி புறம்போக்கெல்லாம் பார்த்து ஒதுங்கி போறவன் இல்ல காங்கிரஸ்காரன். வெள்ளைக்காரன் 200 ஆண்டு காலங்கள் இந்தியாவை ஆண்ட போது நீயும் உங்க RSS கட்சியும் பிரிட்டிஷ் ராணிக்கு ஆதரவாக வரவேற்பு கொடுத்த நேரத்தில் அவர்களை எதிர்த்து போராடி அடியும் உதயம் வாங்கி சுதந்திரத்துக்காக போராடிய எங்க கிட்ட வந்து வேலையை காட்டுறியா?
நீ எல்லாம் மனுஷனாடா? நீ பேசுன பேச்சு rahulgandhi வாடா போடான்னு பேச வேண்டியதா இருக்கு.
இல்ல சார், அவங்க ஒரு தரம் தாழ்த்தி பேசுறாங்கன்னு நம்மளும் அப்படி பேசக்கூடாது.
என்னடா நீ என்ன ஆயுதம் எடுக்கிறியோ அதை தான் நான் எடுக்கணும். நான் வந்து கத்தி எடுப்பேன், இல்ல நீ வந்து குச்சி எடுத்துட்டு வரணும்னா சொல்ல முடியாது. நான் என்ன வார்த்தை ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பதை trichyvelusamy தீர்மானிச்சிட்டாரு. அந்த ஆயுதத்தை தான் நான் எடுப்பேன். எங்க அண்ணாமலை வேணா இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னு, அது அவரோட பெருந்தன்மை. எனக்கு பெருந்தன்மை கிடையாது. நான் அண்ணாமலை இல்லை, எல்லாரும் அண்ணாமலை ஆக முடியாது. இதற்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன், இதை தரம் தாழ்ந்து விமர்சிக்க கூடாது என் கட்சிக்காரங்களுக்கு நான் சொல்லிட்டேன்ட்டாரு. நான் கேட்க மாட்டேன், என் தலைவன் சொல்லிட்டான். ஆனா இந்த விஷயத்துல நான் கேட்க மாட்டேன். அவன் தரம் தாழ்ந்தவன், அவன் அயோக்கிய பையன், அவன் வந்து சுப்பிரமணிய சாமிக்கு காடு கழுவிட்ட பையன். விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக இன்றைய வரைக்கும் பேசிட்டு இருக்கிறான். அவன் சொல்றான், congress போன்ற ஒரு பேரியக்கம் எங்களுக்கு netaji இருக்காருங்கிறான். இந்த நேதாஜிக்கு இந்த congress செய்த கெடுதல்கள் தெரியாதா அவனுக்கு? மக்களை மடைமாற்ற பார்க்கிறான். congress கட்சியின் தலைவராக திரு netaji அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு காந்திக்கு பிடிக்கல. அவருக்கு எகென்ஸ்டா ஒரு அணியை உருவாக்கி அவர் கொண்டு வந்த தீர்மானத்தை தோற்கடித்து காங்கிரசிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டவர் netaji சுபாஷ் சந்திர போஸ். அதன் பிறகு வெளியே போய் ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயா போன்ற பெரும் தலைவர்களை சேர்த்து இந்திய பார்வர்ட் பிளாக் என்ற கட்சியை நிறுவியவர் netaji சுபாஷ் சந்திர போஸ்.
netaji.
கடைசி வரைக்கும் காந்திக்கு எதிராக இருந்தார், கடைசி வரைக்கும் காங்கிரசுக்கு எதிராக இருந்தார். இந்த congress கட்சியினால் இந்த நாட்டிற்கு சுதந்திரத்தை வாங்கித்தர முடியாது என்று தீர்க்கமாக நம்பினார்.
அவர் தனி ராணுவத்தை கட்டமைத்தார். எப்படி வந்து இவர் மவுண்ட் பேட்டன் பேசி சுதந்திரத்தை வாங்கினார் nehru. Netaji நாட்டுக்குள்ள வந்தா புடிச்சு உங்க தேசத்துல ஒப்படைக்கிறேன்னு சொல்லி அக்ரிமெண்ட்ல வாங்கின சுதந்திரம் இது nehru கொடுத்த உத்தரவாதம் மவுண்ட் பேட்டன் பிரபுக்கு. நீங்க netaji யை சொந்தம் கொண்டாடுவீங்களா? வெக்கமா இல்ல அது வேலுச்சாமிக்கு? வேலுச்சாமி நீ சோறு தான் திங்கிறியா, வேற எதுவும் திங்கிறியா?
யாரை பற்றி எதை பற்றி வேண்டுமானாலும் பேசலாம் என்கின்ற திமிர் அவருக்கு இருக்கிறது. நான் அவரை பார்த்து நேருக்கு நேராக கேட்கிற கேள்வி, IPS அதிகாரியாக இருந்த நீ கர்நாடகாவிலிருந்து ராஜினாமா செய்துவிட்டு வந்தாயே, அதற்கான காரணத்தை நீ சொல்கிறாயா அல்லது நான் சொல்லட்டுமா? நான் சொல்லுகிறேன், நீ ராஜினாமா செய்யாவிட்டால் அன்றைக்கே நீ சிறைக்கு போயிருப்பாய். உனக்கு தெம்பு இருந்தால், நேர்மையான வழியில் உன்னுடைய பிறப்பு இருக்குமானால் இதை பற்றி விசாரிக்கலாமா? ஒரே மேடையில் விவாதிக்க தயாரா? நீ சொல்ற இடத்துக்கு நான் வர்றேன், உங்க ஊருக்கே வரட்டுமா? இல்லைன்னா உங்க கமலாலயம் இருக்குல்ல, அங்கே வர்றியா? நான் தனியா வர்றேன். உன் ரதகஜ தொடவாதைகளாம் வச்சுக்கிறியா? இந்த நிலைமை நீடிச்சா தமிழ்நாட்டில் ஒரு IPS officer உன்னை விட பெரிய பதவியில் இருந்தவர், அவர் பொண்டாட்டி இப்பதான் டைவர்ஸ் பண்ணிச்சா? இப்படியே போய் பேசினா ஓம் பொண்டாட்டி உன்னை டைவர்ஸ் பண்ற நாள் ரொம்ப தூரத்தில் இல்லை. அதை புரிஞ்சுக்கிட்டு இனிமேலாவது இந்த வேலையை விட்டணும்.
5 ஆண்டுகள் திறம்பட congress தலைமையில் congress கட்சியின் ஆட்சியை நடத்திய நரசிம்மராவ் அவர்கள் இறந்த பிறகு அவரை congress கட்சி அலுவலகத்துக்குள்ளே அவருடைய டெட் பாடியை வச்சு மக்களுடைய தரிசனத்திற்கு ஏற்பாடு செய்யக்கூடாது என்று தடுத்து நிறுத்தினாரே சோனியா காந்தி. இதுக்கு உன்னுடைய பதில் என்னடா வேலுச்சாமி? சரிங்களா? அடுத்து சீதாராம் யெச்சூரி என்கின்ற ஒரு காங்கிரஸ்காரர் congress கட்சியின் அகில இந்திய தலைவராக இருந்தார். அவரை கழிவறையில் வைத்து பூட்டிவிட்டு சோனியா காந்தியை தலைவராக ஆக்குனீங்களே, இதனுடைய தாத்பரியம் ஜனநாயகம் என்னன்னு சொல்லுவார் இந்த வேலுச்சாமி பையன் சொல்லுவோம். இதெல்லாம் விட முக்கியமான விஷயம், அகில இந்திய congress கட்சியின் தலைவராக rahulgandhi இருந்த பொழுது சைனாவுக்கு போய் சைன கம்யூனிஸ்ட் கட்சியுடன் ஒரு ரகசிய ஒப்பந்தம் போட்டாரு. அந்த ரகசிய ஒப்பந்தம் பத்தி இந்த வேலுச்சாமி பையனுக்கு தெரியுமா தெரியாதா? இதுக்கெல்லாம் இந்த வேலுச்சாமி பையன் பதில் சொல்லிட்டு என் தலைவன் அண்ணாமலையை பத்தி பேசணும், என் தலைவன் மோடியை பத்தி பேசணும், என் தலைவன் அமித்ஷா பத்தி பேசணும், இதெல்லாம் சொல்றதுக்கு அவனுக்கு யோக்கியது இல்லைன்னா அவன் வாயே திறக்க கூடாது. இனி வேலுச்சாமி எங்கேயாச்சும் பேசினாருன்னா இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். இல்ல வா என்னோட நேருக்கு நேரா விவாதத்துக்கு வா. என் தலைவன் அண்ணாமலை, என் அண்ணாமலை காலில் போட்டுருக்க செருப்பு தூசுக்கு சமம் இல்லடா. நீ புறம்போக்கு போயடா. இன்னைக்கு selvaperunthagai உனக்கு ஏதோ காரியம் ஆக வேண்டியிருக்கு, அதனால நீ வந்து உட்காந்து selvaperunthagai க்கு சங்கு ஊத்திட்டு இருக்க. நீ நான் சாதாரண ரவிமா, எனக்கு பெரிய வேலுச்சாமி ஆட்டம் நான் பெரிய பண்ணையாரெல்லாம் கிடையாது. நான் அண்ணாடங்காட்சி தான். காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு காணி நிலம் கூட கிடையாது. நான் வெறும்பையதான். நீ என்னோட வாடா விவாதத்துக்கு. எங்க அண்ணாமலையை கூப்பிடுற நாய என்னோட வா, என்னோட நேருக்கு நேரம் விவாதம் பண்ணு. congress இந்த நாட்டுக்கு செஞ்ச துரோகத்தை நான் பட்டியலிடுறேன். ஏன் அந்த துரோகத்தை செஞ்சிச்சு, அந்த துரோகம் இல்லாது அது நாட்டுக்கு செய்த நன்மைன்னு ஒரு நாள் ஆதாரப்பூர்வமா நிரூபிக்க முடியுமா?